தினமும் ஒரு நலந்தரும் யோகா. யோகா கலைமாமணி கிருஷ்ணன் பாலாஜியின் யோகா கலைகளை பார்க்கலாமா? மனிதனாக பிறக்கப்பட்ட ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு அழுத்தம் இருக்குங்க. அதாங்க, அது வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், இல்லை பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், இல்லை கல்லூரியாக இருக்கட்டும், இல்லை ஒருத்தர்கிட்ட பேசுகிறனால கூட இருக்கலாம், மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க. அப்படி அந்த மன அழுத்தத்திலேருந்து விடுபடுறதுக்கு யோகா கலையில் ஏதாச்சும் பயிற்சிகள் இருக்கா?
வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நலம் தரும் யோகால எளிமையான யோக பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். குறிப்பாக நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஏற்பவே பயிற்சிகளை கொடுக்குறோம். இன்றைக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி சிறியவரும் சரி பெரியவர்களும் சரி கேட்கக்கூடிய கேள்வி, மன அழுத்தம் இல்லாமல் வாழ்க்கையில் வாழணும். அதற்கு நிறைய பயிற்சிகள்லாம் வேண்டாம். ஒரு எளிமையாக ஒரு ஐந்து நிமிடத்தில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான யோக பயிற்சி, அதோடு சேர்ந்து ஒரு மூச்சு பயிற்சியும் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. மன அழுத்தம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் வரும். இப்போ ஒரு ஒரு தொழில் அதிபர், அவருடைய மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். காரணம், ஒரு தொழிற்சாலை முழுக்க அவருடைய பராமரிப்பில் இருக்குது. அதில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள், லாப நட்டங்கள் எல்லாத்துக்கும் அவர் தான் ரெஸ்பான்சிபிள் இருக்கக்கூடிய நிலை இருக்கும். ஒரு இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒரு இல்லத்தரசி, ஒரு இல்ல இல்லத்தில் இருக்கக்கூடிய கணவன்மார்கள், அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தம் வேறு மாதிரி இருக்கும். நாம் செய்கின்ற தொழிலுக்கு ஏற்ப நமக்கு டிப்ரெஷன் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ மன அழுத்தம் ஏற்படும் பொழுது உடல் உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படுகின்றது. அதாவது அதனுடைய பிராண ஆற்றல் சரியான வகையில் கிடைக்காது. அஜீரண கோளாறு ஏற்படும், நுரையீரல் ஒழுங்காக இயங்காது, ராஜ உறுப்பான இதயத்தினுடைய துடிப்பு மாறுபடும். இது இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இயற்கை. அப்போ இதை வந்து இந்த உடல் வந்து ஒரு மிஷின் தான். இந்த மிஷினில் மன அழுத்தத்தினால் ஏற்பட்ட அந்த குறைபாடுகளை நாம் ஈஸியாக தினமுமே ஒரு ரெண்டு பயிற்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக மீண்டும் அந்த இயக்கம் சரியாயிரும். அந்த டெக்னிக்கை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போகிறோம். தினமுமே காலை மாலை இரண்டு வேளையும் ஒரு பத்து நிமிடம் இந்த பயிற்சியை பண்ணிட்டீங்கன்னா மன அழுத்தத்தினால் ஏற்பட்ட குறைபாடுகள் நீக்கப்படுகின்றன. மீண்டும் அந்த உடல் இயக்கம், இதயத்தினுடைய துடிப்பு எல்லாமே சமமாயிரும். இப்போ நம்ம ஒரு பைக்கில் போகிறோம், நம்மளுடைய இந்த வேகம் வந்து எப்படி தெரியும்? ஒரு பைபாஸில் கூட்டமே இல்லாத இடத்துல நம்ம ஸ்பீடாக போவோம். நிறைய ஆள் நடமாட்டம் இருக்கும் பொழுது நம்ம ஸ்பீடை குறைச்சிக்கிடுவோம். அப்போ இந்த பைக்கை எப்படி இயக்கணும், எந்த இடத்துல ஸ்பீடு கூட்டணும், எந்த இடத்துல குறைக்கணும், அது நமக்கு தெரியுது. அதனால் அந்த பைக்கை நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓட்டிகிட்டு போயிடுறோம். அதே மாதிரி தான் இந்த உடல். நம்ம பல இடத்தில் பல சூழ்நிலைகளில் நமக்கு ஏற்பட்ட ஒரு தடுமாற்றத்தினால் உள்ளுக்குள்ள சின்ன சின்ன பிராண சக்தி குறைஞ்சிருக்குது. அதை எப்படி சரிப்படுத்திக்கிடுறது, ஒரு சின்ன பயிற்சி பண்ணி அந்த மன அழுத்தம் இல்லாமல் எப்படி வாழ்வது. இதில் ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. இதை தொடர்ந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா மன அழுத்தம் இரு ஏற்பட்ட காரணத்தினால் ஏற்பட்ட குறைபாடு நீங்கிறோம்.
ஒரு வருடம் தொடர்ந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா எப்பொழுதுமே மன அழுத்தம் இல்லாமல் வாழ்வீங்க. எந்த சூழ்நிலையிலுமே மன அழுத்தம் இல்லாமல் நமது வாழ்க்கையை வாழச் செய்ய முடியும். அப்போ அது சம்மந்தப்பட்ட இரண்டு பயிற்சிகள் பார்க்க போகிறோம். ஒன்று வஜிராசனம். அந்த வஜிராசனத்தில் இருந்து ஒரு எளிமையான மூச்சு பயிற்சி. இந்த ரெண்டையும் நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா மன அழுத்தம் இல்லாமல் நிச்சயமாக வாழ முடியும். இப்பொழுது அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இவ்வாறு முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து கவனிக்கவும் ஒரு பத்து வினாடிகள். இப்போ பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். முதல்ல பொறுமையாக வஜிராசனத்துக்கு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிடுவோம். ஒவ்வொரு காலாக பொறுமையாக மடிச்சுக்கோங்க. கைகளை ரெண்டு முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. இரண்டு நிமிடங்கள் இந்த மாதிரி மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடணும். இப்போ ரெண்டு கைகளையும் மேலே நன்றாக கோர்த்துக்கோங்க. நல்லா ஸ்பீடாக மூச்சை உள்ளழுங்க, ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மாதிரி ஒரு இருபது முறை நல்லா ஆழ்ந்த மூச்சை உள்ளெழுத்து ஆழ்ந்த மூச்சு வெளியே விடுறோம். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கைகளையும் ஆதி முத்திரையை வச்சுக்கோங்க. கைகளை மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் ஒரு முறை உங்களுக்காண்டி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. முதல்ல வஜிராசனத்தில் உட்காந்துருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது. இப்போ மெதுவாக கைகளை மேலே கோர்த்துக்கோங்க. நல்லா ஸ்பீடாக மூச்சை உள்ளழுங்க, மூச்சை வெளியே விடுங்க. அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க பொறுமையாக கைகளை. இப்போ பாருங்கள், கைகளை ஆதி முத்திரை வச்சுக்கோங்க. நல்லா மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை ஒரு ஐந்து நிமிடங்கள் கூர்ந்து கவனிக்கவும். அது ஒரு தியான முறை. ஜீவனை சிந்தையில் நினைத்து நிற்றலே தியானம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய, உடலில் இருக்கக்கூடிய அந்த பதட்டம், டென்ஷன் எல்லாம் உடலை விட்டு வெளியே போயிடும். நல்லா மூச்சை நல்லா உள்ளெழுத்து வெளியே விட்டாங்க. ராஜ உறுப்பான இதயம் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீக்கப்படுகின்றன. அந்த மூச்சை நல்லா ஸ்பீடாக மூச்சை உள்ளெழுத்து வெளியே விடும்போது மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் பாய்கின்றது. மூளை செல்கள் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். நெகட்டிவ் தாட்ஸ் ஃபுல்லாக வெளியே போயிடும். பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்முறை எண்ணங்கள் கிடைக்கும். மனம் எப்பொழுதும் அமைதியாக சாந்தமாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். இந்த பயிற்சியை தொடர்ந்து பயிலுங்கள். சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருமே பயிலுங்கள். வளமாக மன அமைதியோடு வாழுங்கள். மீண்டும் ஒரு எளிமையான யோக பயிற்சியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.